Good morning தேவக்குட்டி மகள். இந்த உலகத்துல இன்றைக்கு மனிதன்கிறதான ஒன்று இல்லாமலே போயிடுச்சுடா. இறைவன் மனிதனை படைச்சு இறைவனோட மனிதனா அன்பா இருக்கணும்னு நினைச்சாரு. ஆனா மனிதனோ பாவத்தோட அக்கிரமத்தோட மிருகமா வாழ பழகிட்டான் மகள். நம்முடைய ஏசப்பா இப்படி பாவத்துல சாபத்துல அக்கிரமத்துல வாழ்ற மனுஷனை விடுதலையாக்க தன்னுடைய ஜீவனையே பலியாக கொடுத்தார் மகள். செல்லக்குட்டி, உங்களுக்கு சின்ன வயசா இருக்கலாம். நீங்க வளர்ந்து வருகிற பிராயத்துல ஏசப்பாவை உங்க வாழ்க்கையில பிடிச்சு கொள்ளணும் மகள். அவரால் மட்டும்தான் ஒரு மனுஷனை உண்மையான மனுஷனா, நேர்மையான மனுஷனா, அன்புள்ள மனுஷனா, பாவமில்லாத மனுஷனா மாற்ற முடியும் செல்லம். அப்பா எவ்வளவுதான் உங்களை கவனமா அன்பா வளர்த்தாலும் தெய்வம் இல்லைன்னா இந்த உலகத்துல கெட்டு போயிருவீங்க மகள். வேதம் சொல்லுது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் தியோவின் மேல அன்பு கூர்ந்தார் என்று சொல்லுது மகள். அப்பாவோட ஒரே ஆசை, நீங்க எப்பவும் ஏசப்பாவுக்கு பிடிச்ச பிள்ளையா சமத்து குட்டியா இருக்கணும். ஓகேவா குட்டி? God bless you.